ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கீரைகளின் ராஜாவாக இருக்கிற பொன்னாங்கண்ணி கீரையை தான் நம்ம பார்க்க போகிறோம். பொன் ப்ளஸ் ஆம் ப்ளஸ் கண் ப்ளஸ் நீ. இது தங்கம் போன்ற கண்களை, ஜொலிக்கும் கண்களை திருப்பி நமக்கு கொடுக்கக்கூடிய தன்மை இந்த பொன்னாங்கண்ணி கீரைக்கு இருக்குது. இந்த கீரையினுடைய சூப்பை தான் இன்றைக்கி நம்ம செய்கிறத பார்க்க போகிறோம். பாருங்கள், அரிசி, சாப்பாட்டு அரிசியை கழுவி ஃபஸ்ட்டு தண்ணியை கீழே ஊற்றிடலாம். செகண்டு தண்ணீரை எடுத்துக்குவோம். இது நம்ம கண்களில் இருக்கிற செபாசி சுரப்பிகளின் ஏற்படக்கூடிய அழற்சியை குணப்படுத்துறதுக்கு நமக்கு பயன்படுகிறது. இப்போ கண் நல்ல தெளிவாக கிளியராக நமக்கு அந்த பார்வை நல்லா கிடைக்கணும் அப்படின்னா இந்த சூப்பை அதிகமாக நம்ம எடுத்துக்கலாம். இந்த பொன்னாங்கண்ணி சூப்பை சாப்பிடும்போது கண் இமையுடைய வீக்கம் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். பார்வை குறைதல், கண் தொடர்பான பிரச்சனைகள்லாம் நமக்கு ரொம்ப குறைஞ்சிரும். இந்த இலையை வெண்ணெயோட வதக்கி சாப்பிடும்போது இந்த குருட்டுத்தன்மை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு சிறந்த நிவாரணமாக இருக்கும். நம்ம மீண்டும் மண் சட்டியில் தான் இதை வைக்கிறோம். பாருங்கள், கேஸில் தான் வச்சுருக்கோம் மண் சட்டி. கீரை, சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரையை தான் இப்போ நம்ம அலசிக்கிட்டு இருக்கோம். பாருங்களேன், காம்பெல்லாம் கிள்ளி எடுத்துட்டோம். அந்த காம்பையுமே நம்ம சூப்பு போட போகிறோம். இந்த காம்பெல்லாம், பெரிய காம்பெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். திருப்பி நட்டு வைக்கிறதுக்கோசரம் அதை தனியாக எடுத்து பிரித்து எடுத்து வச்சுட்டேன். இந்த குட்டி குட்டி காம்பாக இருக்கிறது எல்லாத்தையுமே எடுத்து அதையும் தனியாக பிரித்தாச்சு. நாம் இன்றைக்கி சூப் வைக்கிறப்ப அதோடைய காம்பு, இலை இதெல்லாம் போட்டு தான் நம்ம சூப் வைக்க போகிறோம். ஆனால் இலை போடும்போது கொஞ்சமாக தான் நம்ம போடுறோம். நாளைக்கு வந்து கீரை கடையிறதை பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். இன்றைக்கி நாம் கீரையோட சூப் வைக்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இவ்வளவு கீரையும் நம்ம போட மாட்டோம். அதில் ஒரு பிடிச்ச கீரை தான் நம்ம போடுறோம். பாருங்கள், மண் சட்டியில் அரிசி தண்ணி, மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கொதிச்சிக்கிட்டு இருக்கு. தண்ணி காஞ்சிருச்சு. இப்போ நாம் தக்காளி, வெங்காயம் இதை எல்லாமே கொஞ்சம் சாப் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சாப் பண்ணி தான் நம்ம அந்த சூப்பில் போட போகிறோம். நம்ம உடம்பு ரொம்ப உஷ்ணமாயிருச்சுன்னா பொன்னாங்கண்ணி தைலம் இருக்கு இல்லைங்களா, அது தலையில் ஊற வச்சு ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுட்டு ஷாம்போவோ சீயக்காயோ போட்டு நம்ம அலசும்போது நம்ம கண்களுக்கு அவ்வளோ குளிர்ச்சி கிடைக்கும். இந்த கீரை சாரோட பசும்பால் கலந்து சாப்பிடும்பொழுது உடல் வலிமையும் உயிர் சக்தியையும் அதிகரிக்க செய்யும்.
இந்த மூல நோய் உடையவங்க பூண்டு மிளகு இது ரெண்டையும் சேர்த்து நசுக்கிட்டு பொன்னாங்கண்ணி கீரையை நல்லா மசியலாக்கி நல்லா வேக வச்சு மசியலாக்கி சாப்பிடும்பொழுது மூல நோய்கள் நல்ல நிவாரணம் கிடைக்கும். மூல நோய்க்கு வந்து நல்ல நிவாரணம் கிடைக்கும். நம்முடைய உடல் எடை குறையறதுக்குமே இந்த பொன்னாங்கண்ணி கீரை துணையாக இருக்குது. பாருங்கள், சாப் பண்ணி வச்ச தக்காளி வெங்காயத்தெல்லாம் இதில் ஊற்றிட்டோம். இப்போ அலசி வச்ச கீரையுடைய தண்டுகள், தண்டுலேயுமே அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது. இப்போ நம்ம சூப் தான் செய்ய போகிறோம், அதனால் தண்டு தாராளமாக போடலாம். மிளகு, ஜீரகம், பூண்டு. தேவைப்படுறவங்க பச்சை மிளகா போடலாம். ஆனால் என் வீட்டில் குழந்த இருக்கிறதுனால அவன் சூப் குடிப்பான், அதனால் நான் பச்சை மிளகாவை அவாய்ட் பண்ணிட்டேன். நீங்கள் வேணும்னா போடுங்க, இல்லாட்டினா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மிளகு ஜீரகம் தான் நான் போட்டிருக்கேன். தக்காளி, வெங்காயம், மிளகு, ஜீரகம், இதோட பூண்டை நசுக்கி போட்டிருக்கேன். கீரை தண்டு, ஒரு பிடிச்ச கீரை, இவ்வளவு தான் போட்டிருக்கேன். இப்போ நல்லா வெந்துருச்சு. வெந்தை இறக்கி வச்சுட்டோம். இது வடிகட்டியில் தனியாக எடுத்துக்கலாம். தண்ணியை மட்டும் தனியாக இருத்துருவோம். இருத்துட்டு நம்ம கடைஞ்சிக்கலாம். இது பருப்போடு வேக வச்சு பருப்பு நெய் கலந்து சாப்பிடும்போது உடல் எடை கூடும். இப்போ இப்படி சாப்பிடும்போது உடல் எடை உங்களுக்கு குறையும். நம்ம ரத்தம் வந்து அசுத்தமாக இருந்ததுன்னா இந்த சூப் குடிக்கும்போது ரொம்ப சுத்தமானதாக மாற்றப்படும். இதை குடித்தோன்னா கண்ணில் இருக்க சிகப்பாக கண்ணு சிகப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த சிகப்பு தன்மை நமக்கு குறையும். அழகு, உடல் அழகு பெறும். இதை சாப்பிடும்போது உடல் அழகு பெறும். நம்ம இதயம் மூளையெல்லாம் அப்படியே ஸ்டிமுலேட் பண்ணி விட்ட மாதிரி இருக்கும். பாருங்கள், அந்த தண்டும் கீரை தான் இருக்குது. இப்போ இதில் வேக வச்சதில் தக்காளி வெங்காயம் எல்லா ஜூஸுமே அந்த தண்ணியில் இறங்கிருச்சு. இருந்தாலும் இது ஒரு நல்ல ஒரு கடை மத்து போட்டு நல்லா கடைஞ்சி விட்டுறலாம். நல்லா கடைஞ்சிருவோம். நல்லா கடைஞ்சிட்டு சூடாக கடையும் போது உங்களுக்கு நல்லா சீக்கிரம் மசிஞ்சிக்கும். அந்த தண்ணியை ஊற்றி நல்லா ரெண்டு சுற்று சுற்றிடுவோம். இப்போ இதில் வந்து இதுக்கு மேலே உங்களுக்கு அதில் ஸ்ட்ரென்த்து கட்டாயம் அந்த தண்ணியிலேயே ஃபுல்லாக இறங்கிடும். இப்போ இதையும் திருப்பி இன்னொரு டைம் நம்ம வடிகட்டிடலாம். வாய் துர்நாற்றம் வந்து பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிடும் பொழுது அந்த துர்நாற்றம் நமக்கு வராது.
இந்த.
நீங்கள் ஒரு ப்ளசண்ட்டாக ஒரு நல்ல ஸ்மெல்லே இல்லாமல் இருக்கக்கூடிய தன்மையை நீங்கள் தானாகவே உணருவீங்க. நமக்கு அசுத்த ரத்தம் வெளியேறிடும், நல்ல ரத்தம் உடம்புல ஸ்டோர் ஆகும். பாருங்கள், செல்ஃபோனு, கம்ப்யூட்டர் இதெல்லாம் நைட்டெல்லாம் பார்க்குற ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த சூப் குடிக்கும்பொழுது அந்த கண் எரிச்சல், கண்ணில் இருக்கிற சிகப்பு இது எல்லாமே குறைஞ்சிரும். பாருங்கள், இப்போ கீரையை கடைஞ்சி அதை ஃபுல்லாக வடிகட்டி இப்போ அந்த சூப்பை எடுத்துட்டோம். ஃபுல்லாக இப்போ அந்த கீரையில் இருந்த அவ்வளோ ஸ்ட்ரென்த்துமே இப்போ நமக்கு அங்கே இறங்கிருச்சு அந்த தண்ணியில். பாருங்கள், ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு, பெருங்காயம் போட்டிருக்கேன். பாருங்கள், பெருங்காயமும் பூண்டும் போட்டிருக்கேன். அப்படியே லைட்டாக வதங்கினோடனே அந்த சூப்பில் போட்டு இதை குடித்து பாருங்கள். நான் இது வரைக்கும் இந்த சூப்பு நம்ம குடித்தது இல்லைன்றவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். குடித்தவங்களுக்கு அதை விட ரொம்ப பிடிக்கும். நீங்கள் குடிச்சு பாருங்கள். இதனுடைய மருத்துவ குணம் அவ்வளோ நிறைஞ்சது. கீரைகளுடைய ராஜா. பாருங்கள், அதை பார்க்கும்போதே குடிக்கணும்னு தோணுது. நான் காலையிலேயே பொன்னாங்கண்ணி கீரை போட்டுட்டேன், சூப்பு போட்டது. வீட்டில் எல்லாரும் ஆளுக்கு ஒரு டம்ளர் இதை குடிச்சிட்டோம். அவ்வளோ ஸ்ட்ரென்த்து. நீங்களும் இதை குடித்து பயன்பெறணும்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you for வாட்சிங்.